வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மே மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை. இன் கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் மதியம் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரை. யமகண்ட காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தைந்துக்கு. இன்றைய திதி மாலை மூணு நாற்பத்தி மூணு வரை துவாதசி, பின் திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு எட்டு வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், பின் ரேவதி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நாலு வரை சித்த யோகம், பின் அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம் நட்சத்திரம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய் சந்திரன். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த தொழில்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். ரகசியமான சில செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசு பணியில் அலைச்சல்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் செலவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான செயல்களில் தெளிவு உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். வர்த்தக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். தந்தை வழி ஒத்துழைப்புகள் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உண்டாகும். வாழ்க்கை துணைவருடன் சிறு தூர பயணம் சென்று வருவீர்கள். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் உண்டாகும். முயற்சியில் இருந்து வந்த தடைகள் விலகும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். இன்றைய நாள் ஆசைகள் நிறைவேறும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தம்பதி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரம் இருப்பது நல்லது. எதிர்பாராத சில வாய்ப்புகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். கால்நடை தொடர்பான விஷயங்களில் அலைச்சல்களும். புதிய நபர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. பணிகளில் மாறுபட்ட சூழல் உண்டாகும். கடன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் அனுபவம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திருப்பம் உண்டாகும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். பூர்வீகம் சார்ந்த சில பிரச்சனைகள் குறையும். கற்பனை துறையில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மனை மீதான கடன் உதவி கிடைக்கும். சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் தொடர்பான சில பிரச்சனைகள் குறையும். உறவுகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. வித்தியாசமான கற்பனைகளால் குழப்பம் உண்டாகும். கல்வியில் ஆர்வமின்மை ஏற்பட்டு நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இன்றைய நாள் சுப செலவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எழுத்துத் துறைகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தாரிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாள் ஜெயம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். விளையாட்டுப் போட்டிகளில் ஈடுபாடு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வாக்குறுதி அளிக்கும்போது சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.